வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா சாதம், காளான் குழம்பு, பச்சை பட்டாணி வறுவல், வாழைக்காய் பொரியல். அடுத்து நேற்று மார்க்கெட்டில் கிடச்சிச்சு நெல்லிக்காய், நெல்லிக்காயில் ஊறுகாய் பண்ணியிருக்கோம். இந்த காளான் குழம்பு ஆல்ரெடி சூப்பராக இருக்கும். அதோட இந்த நெல்லிக்காயை சேர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் என்ன டிஃபன்னு, என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். காளான் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொடர்ந்து என்னோடய Hai Kannan யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.